ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
இளைஞர்களின் வேலைவாய்ப்பை பறிக்கும் முடிவை தமிழக அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என்று அமமுக பொதுச் செயலாளர் TTV Dhinakaran வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட பதிவில், தமிழக அரசுக்கு ஏற்பட்டிருக்கும் நிதி நெருக்கடியை சமாளிப்பதற்காக அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் வயதை அறுபதிலிருந்து அறுபத்தி இரண்டாக உயர்த்துவது தொடர்பாக தமிழக அரசு பரிசீலனை செய்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அரசு துறைகளில் பணியாற்றும் ஊழியர்களில் சுமார் நாற்பது சதவீதம் பேர் அடுத்தடுத்த ஆண்டுகளில் ஓய்வு பெறவிருக்கும் நிலையில் அவர்களுக்கான பண பலன்களை வழங்குவதற்கான நிதி இல்லாத காரணத்தை சுட்டிக்காட்டி திமுக அரசு இம்முடிவை எடுத்திருப்பதாக அரசு ஊழியர் சங்கங்கள் குற்றம் சாட்டியுள்ளன. தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் நிலவும் லட்சக்கணக்கான காலி பணியிடங்களை நிரப்ப முன்வராத திமுக அரசால் வேலையில்லாத இளைஞர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதோடு அரசு பணியை எதிர்நோக்கி வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் பதிவு செய்து காத்திருப்போரின் எண்ணிக்கையும் சுமார் எண்பது லட்சத்தை கடந்திருக்கிறது. இந்நிலையில் அரசு ஊழியர்களுக்கான ஓய்வு பெறும் வயதை மேலும் இரண்டு ஆண்டுகள் நீடிப்பதால் ஏற்கனவே அரசு பணியில் இருப்பவர்களுக்கான பதவி உயர்வு பாதிக்கப்படுவதோடு அரசு பணி கனவில் காத்திருக்கும் லட்சக்கணக்கான இளைஞர்களின் எதிர்காலமும் அடியோடு சீர்குலையும். எனவே தமிழக இளைஞர்களின் வேலைவாய்ப்பை பறிக்கும் இம்முடிவை உடனடியாக கைவிடுவதோடு தமிழக அரசு துறைகளில் நிலவும் லட்சக்கணக்கான காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று TTV Dhinakaran வலியுறுத்தியுள்ளார்.